P V S sports நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியா வெர்சஸ் சவுத் ஆப்பிரிக்காவோட டெஸ்ட் தொடர் பார்த்தீங்கன்னா, முதல் போட்டியில இந்திய அணி பார்த்தீங்கன்னா படுதோல்வி அடைஞ்சிருந்தது எல்லாத்துக்குமே தெரியும். எதனால சவுத் ஆப்பிரிக்கா மண்ணுல மட்டும் நம்ம வந்து தொடர்ந்து தோல்வியை சந்திக்கிறோம்னு சொல்லிட்டு நிறைய பேச்சு பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தோன்றியிருக்கும். அது மாதிரி தான் எனக்கும் தோணுச்சு. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள பார்த்தீங்கன்னா, நான் வந்து உங்களுக்கு கூட ஷேர் பண்ணலான்ட்டு தான் இந்த வீடியோவை நான் அப்லோடு பண்றேன். ஒரு சில சில சின்ன சின்ன காரணங்கள் கூட இருந்தாலுமே சரி, பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன காரணங்கள் இருந்தாலுமே சரி, ஆனால் சவுத் ஆஃப்ரிக்காவில் மட்டும் நம்மளோட ஸ்ட்ராட்டஜி எதுவுமே எடுபட மாட்டேங்குது. இந்த ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்கன்னா எதனால் எடுபட மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நம்மளோட பவுலிங் அட்டாக் தான். பவுலிங்கை பொறுத்தவரையிலும் சவுத் ஆஃப்ரிக்கன் பிச்சில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட் பவுலிங் தான் யூஸ் ஆகும். ஃபாஸ்ட் பவுலிங்கிறது பார்த்தீங்கன்னா நல்லாவே நமக்கு தெரியும். சவுத் ஆஃப்ரிக்கன் டீமை பொறுத்தவரையிலுமே மெக்காயா நிட்டினி, டேல் ஸ்டெயின், மோர்னே மார்க்கல், அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா வேரன் பிலாண்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிளேயர்ஸ் ஃபாஸ்ட் பவுலர்ஸ்லாம் இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வரலுமே காகிசோ ரபாடா, ஆண்ட்ரிஷ் நோக்கியா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாண்ட்ரே பர்கர், அப்புறமேட்டு ஜெரால்ட் கோட்ஷி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஃபாஸ்ட் ஃபாஸ்ட் பவுலர்ஸ், அதாவது மீடியம் பேஸ் பவுலர்ஸ் கிடையாது, ஃபாஸ்ட் பவுலர்ஸ். ஃபாஸ்ட் பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா நிறைய யூஸ் பண்ணுறாங்க அவங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மார்க்கோ யான்சன்னு, டுவான் யான்சன்னு சொல்லிட்டு நிறைய ஃபாஸ்ட் பவுலர்ஸு. ஃபாஸ்ட் பவுலர்ஸ் தான் அவங்களுக்கு வந்து ஒரு பலமே சவுத் ஆஃப்ரிக்கன் டீமை பொறுத்தவரையுமே. அவங்க வந்து டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் டீமாக இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி number one batsmans, number one பவுலர்ஸ்லாம் அந்த டீமில் வந்து நிறைய பேர் இருந்துக்கிறாங்க. வேரன் பிள்ளையாண்டர்லாம் நம்பர் ஒன் ஆல்ரவுண்டராக இருந்துக்கிறாரு. டேல் ஸ்டெயின் நம்பர் ஒன் பவுலராக இருந்துக்கிறாரு. ஆசிம் அம்லா நம்பர் ஒன் பேட்ஸ்மேனாக இருந்துக்கிறாரு. ஏபி டிவில்லியர்ஸ் நம்பர் ஒன் பேட்ஸ்மேனாக இருந்திருக்கிறாரு. அதே மாதிரி கிரீம் ஸ்மித் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் பேட்ஸ்மேனாக இருந்துக்கிறாரு. இந்த மாதிரி போ பேட்டிங்கில் பொறுத்தவரையுமே அவங்க தரமான ஒரு பேட்டிங் அட்டாக் இருந்தாலுமே பவுலிங்லேயும் அவங்க தரமாக இருந்ததுனால தான் அவங்க அவங்க மண்ணில் பார்த்தீங்கன்னா அவங்க இன்னும் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க நமக்கு எதிராக. அவங்க மற்ற டீம் ஆஸ்திரேலியன் மாதிரி டீம் கூட அவங்கள வின் பண்ணிக்கிறாங்க. நம்ம டீம் வந்து வின் பண்ண கிடையாது. நம்ம டீம் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவில் போய் வின் பண்ணிக்கிறாங்க, இங்கிலாந்தில் போய் வின் பண்ணிக்கிறாங்க, நியூசிலாந்தில் கூட வின் பண்ணிக்கிறாங்க. ஆனால் சவுத் ஆஃப்ரிக்காட்ட மட்டும் நம்ம இன்னும் வின் பண்ண ஒரு வாய்ப்பு கூட அவங்க நமக்கு தரவே கிடையாது. ஒரு டைம் இருந்துச்சு, அந்த ஒரு டைமும் கூட காணல் நீராக தான் போணுச்சு. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு ஃபைட்டிங் ஃபைட்டிங் நாக்கு கொடுத்து தான் அந்த சவுத் ஆஃப்ரிக்கன் டீம் பார்த்தீங்கன்னா சூப்பராக விளையாடும். பேட்டிங்கை பொறுத்தவரையிலுமே அவங்களோட பேட்டிங்கும் சரி, நம்மளோட பேட்டிங்கும் சரி, ஒரு நிறைய ஆப்போசிட்டான பயங்கர டிஃப்ரென்ஸ் நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு டீமுன்றது பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இன்னிங்ஸ் இல்லாமல் முப்பத்தி ரெண்டு ரன் வித்தியாசத்தில் ஒரு நம்பர் ஒன் டீம் தோக்குது அப்படின்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அது பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு ஆப்போசிட்டாக தோல்வி சந்திச்சிருக்கிறாங்க. அது பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா அவங்க ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அடித்த ஸ்கோர் பார்த்தீங்கன்னா நானூற்றி எட்டு ரன்னு தான். அந்த நானூற்றி எட்டு ரன்னு கூட நம்மளால் அடிக்க முடியல ரெண்டு இன்னிங்ஸ்னு சேர்த்தி அப்படின்றது பார்த்தீங்கன்னா இது எவ்வளோ பெரிய ஒரு ஒரு நம் ஏத்துக்க முடியாத ஒரு விஷயமா நம்ம பார்க்குறோம். ஏன்னா, நம்ம டீம்ல இருக்கிற பேட்ஸ்மேன்ஸ் அந்த மாரி. இப்போ குறிப்பா சொல்லணும்னா, யங் பிளேயர்ஸ் நெறைய பேர் நம்ம டீம்ல இருக்கிறாங்க. பிரசித் கிருஷ்ணா இருக்கிறாரு. அதே மாரி யஷஸ்வி ஜெய்ஸ்வால் இருக்கிறாரு. சுப்மன் கில் இருக்கிறாரு. யங் பிளேயர்ஸ் இருக்கிறாங்க. அந்த அனுபவம், அந்த சவுத் ஆப்பிரிக்கன் பிட்ச்ன்றது பார்த்தீங்கன்னா, பவுன்ஸ் பிட்ச்சு. இந்த பவுன்ஸ் பிட்ச்ல அதுவும் ஃபாஸ்ட் பவுலருக்கு எதிரா நீங்க பவுன்ஸ் அட்டாக் விளையாடுறன்றது பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஒரு கடுமையான ஒரு விஷயம். அந்த விஷயத்த பார்த்தீங்கன்னா, அந்த டீம் வந்துட்டு அ சூப்பரா அந்த அப்ரோச்ச பண்ணியிருந்தாங்க சவுத் ஆப்பிரிக்கன் டீமு. அதே அளவுக்கு இவங்க பார்த்தீங்கன்னா, பண்ண கிடையாது. ஒரு மெயினான பேட்ஸ்மேன்ஸ் யாருமே விளையாட கிடையாது. பார்த்தீங்கன்னா, ஓப்பனிங்ல களமிறங்குன மூணு பேருமே சரியா விளையாடல. அதே மாரி பார்த்தீங்கன்னா, விராட் கோலி விளையாண்டாரு, கே எல் ராகுல் விளையாண்டாரு. ஸ்ரேயாஸ் ஐயர் விளையாட கிடையாது. அதே மாரி பார்த்தீங்கன்னா, ரவிச்சந்திரன் அஸ்வின் விளையாட கிடையாது. இந்த இடத்துல நம்ம வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர் நம்ம யாரை எதிர்பார்த்திருந்திருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்தேஸ்வர் புஜாரா, அஜின்கியா ரஹானே, அனுமா விஹாரி, இந்த மாரி ஒரு நல்ல நல்ல திறமையான பிளேயர்ஸ் எல்லாம் நம்ம கொஞ்சம் எதிர்பார்த்திருக்கலாம். ரீசென்ட் டைம்ல புஜா புஜாராவோட ஃபார்ம் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கேள்விக்குறி தான். ஆனா இந்த மாரி எக்ஸ்பீரியன்ஸ்டான பிட்ச்ல பார்த்தீங்கன்னா, அவர் நல்லா விளையாடுவாரு. விளையாடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேன் தான். அஜின்கியா ரஹானே லாஸ்ட்டு டெஸ்ட் விளையாண்டாரு. அதில நல்லா தான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணாரு. அதுக்கப்புறமேட்டு ஏன் அவர டீம்ல கொண்டு வரலன்னு தெரியல. இது பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப ஒரு ஏத்துக்க முடியாத ஒரு சில விஷயங்கள்னு நம்ம இத வந்து பார்க்கலாம். அந்த மாரி தான் இத நம்ம பார்க்கணும். நெறைய ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்லாம் சரி பண்ணாவே, அடுத்த டெஸ்ட் மேட்சையாவது நம்ம வின் பண்ணக்கூடிய வாய்ப்பு பார்த்தீங்கன்னா, நமக்கு கிடைக்கும். மெயினா ஃபாஸ்ட் பவுலிங். ஃபாஸ்ட் பவுலிங் நம்ம இம்ப்ரூவ்மென்ட் பண்ணணும். நம்மளும் ஃபாஸ்ட் பவுலிங் அட்டாக்குக்கு நம்ம டீம தயார் பண்ணிக்கணும். பவுன்சர்ஸ் விளையாட கத்துக்கணும். பவுன்சர்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா, நெறைய பிளேயர்ஸ்க்கு பவுன்சர்ஸ் விளையாட கொஞ்சம் திணறாங்க. அந்த மாரி பவுன்சர்ஸ் விளையாட கத்துக்கணும். ஸ்பின் அட்டாக்ல நம்ம வந்து கில்லின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா பேஸ் அட்டாக்ல நம்ம அந்த அளவுக்கு வளர்ந்து வரணும். பார்க்கலாம், அடுத்த டெஸ்ட் மேட்ச்லயாவது சரியா விளையாடுவாங்களான்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து நம்ம பார்த்தா தான் தெரியும். நம்ம அடுத்த டெஸ்ட் மேட்ச நோக்கி தான் நம்மளோட அடுத்த டார்கெட் இருக்கணும். அடுத்த டெஸ்ட் மேட்ச்லயாவது வின் பண்ணணும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கான ஆல்ல போட்டு வச்சுக்கோங்க. அடுத்த மேட்ச் கண்டிப்பா இந்தியன் டீம் வின் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே நம்பலாம். அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். பாய்.